தேமுதிக நிறுவனருடைய உடலான பூதல உடலானது தேமுதிக அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த காட்சி நம்மளால் பார்க்கணும். நம்ம காட்சியை ஒளிபர தருண் காட்டி வருகிறார். குறிப்பாக அவர் உடல் வருவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இரண்டு புறமும் பொதுமக்கள் ஏராளமான குவிந்திருக்கிறார்கள். அவர் ரசிகர்கள், குறிப்பாக கட்சி தொண்டர்கள் என புடை சூட அவருடைய உடலானது பூத உடல் ஆம்புலன்ஸ் வழியாக கொண்டு வரும் காட்சியை நம்மால பார்க்க முடியுது. ஏராளமான தொண்டர்கள் குவிந்திருக்கிறார்கள். ஆம்புலன்ஸ் பின் மூலமாக ஏராளமான தொண்டர்கள் வரும் காட்சியை நம்மால பார்க்க முடியுது. ஒளிப்பதை தொடர்ந்து காட்டி வருகிறார். அவர் உடலை நம்மால பார்க்க முடியுது. ஒளிப்பதை காட்டுகிறார். ஏராளமான குவிந்திருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் வருவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் கூட இங்க நெரிசல் அது நெரிசல் அதிகமாகவே காணப்பட்டு வருகிறது. காவல்துறை செயல்பாடு முன்னாடி அவர் முன்பாக அவர் அவருடைய உடல் தற்சமயம் உள்ளே கொண்டு செல்ல காட்சியை நம்மால பார்க்க முடியுது. அந்த அந்த ஆம்புலன்ஸ்குள்ள அவர் உறவினர்களும் அமர்ந்திருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் முன்பாக பிரபாகர் விஜய் பிரபாகரன் அமர்ந்திருக்கிறார். ஏராளமான தொண்டர்கள் குவிந்திருக்கிறார்கள். அந்த அந்த ஆம்புலன்ஸ் முன்பாக ஏராளமான தொண்டர்கள் காட்சியை பார்க்க முடியும். அவர் பூத உடலானது தற்சமயம் தேமுதிக அலுவலகத்துக்கு உள்ளாக பொதுமக்கள் பார்வைக்காக கொண்டு செல்லும் காட்சியை நம்மால பார்க்க முடியுது. இருபுறம் இருபுறம் துறையினர் குவிந்திருக்கிறார்கள். பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் கூட தொண்டர்கள் கேப்டன் கேப்டன் என்று சொல்லும் சொல்லி வரும் முடியுது. கேப்டன் கேப்டன் என்று சொல்லி அவர்கள் கோஷமிட்டு அவருடைய உடலை வரும் காட்சியை நம்மால பார்க்க முடியுது. காவல்துறை கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறிவிட்டார்களா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இருந்த போதிலும் கூட ஏராளமான கூட்டம் இருக்கிறது. ஆம்புலன்ஸ் பின்பாக ஏராளமான கூட்டம் வந்திருக்கிறது. அந்த காட்சி நம்மால் தொடர்ந்து பார்க்க ஒளிப்பதை காட்டி வருகிறார். ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம் அது. அந்த கூட்டத்தை அந்த கூட்ட நெரிசலில் கூட்ட நபர்கள் கீழே விழுந்திருக்கிறார்கள் விழுந்திருக்காங்க. காவல்துறையினரும் கீழே விழுந்து விட்டார்கள். கூட்ட நெரிசலை தாண்டி பெண் பல்வேறு பல பல கூட்ட நெரிசலில் ஏராளமான விழுந்து விட்டால் அந்த காட்சி நம்மால் பார்க்க ஒளிப்பதை காட்டி வருகிறார். தொடர்ந்து இந்த பகுதி கூட்ட நெரிசல் வந்திருக்கிறது. கேட்டை திறந்த உடனேயே ஏராளமான கூட்ட கூட்டமாக பல்வேறு நபர்கள் அந்த நெரிசலில் சிக்கிவிட்டார்கள். அவர்களை மீட்கும் காட்சியை காவல் பார்க்க முடியும். காவல்துறை தொடர்ந்து அவர்களை மீட்டு வருகிறார்கள். கூட்டத்தில் சிக்கியவர்களை தொடர்ந்து காவல்துறை மீட்டு வரும் காட்சி நம்மால் பார்க்க முடியும். கட்டுக்கடங்காத கூட்டத்தை நம்மால் பார்க்க முடியும். ஒளிப்பதை காட்டி வருகிறார்.